நம்முடைய கண்களை கொஞ்சம் திருப்பணும்.
Let us shift our focus.
பிசாசு எப்போதுமே பாருங்க, நம்மை எங்க சோறு வர விசுவாசத்தை இழக்க பண்ணிடுறான்னு கேட்டீங்கன்னா,
This devil, where it brings an unbelief in our life, please don't mistake me.
நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க பிள்ளைக்கு ஜுரம் வந்துருச்சு.
So your son, your child has a fever.
இப்ப நிறைய விசுவாசிகள் இருக்காங்க. எல்லார் வீட்டில் என்ன வச்சிருக்கிறீங்க?
So all the believers have what in your home?
உன்னை வாய்க்குள்ள வைக்கிறதுக்கு வச்சிருக்கீங்க.
You have a thermometer.
வேற என்ன வைக்கட்டாலும் ஒரு தெர்மாமீட்டர் ஒன்று வாங்கி வச்சிருக்கிறீங்க.
So you have a thermometer at your home.
வாயில வச்சிட்டீங்க,
So you have placed it in his mouth.
அது ஏறுது.
So it keeps on raising the temperature.
Pastor, pastor, பிள்ளைக்கு ஜுரமா இருக்கு pastor, ஜெபிச்சிங்க pastor.
Pastor, Pastor, my child is having fever, Pastor. Please pray for him, Pastor.
ஜெபிக்கிறேன்.
I'm praying.
இயேசுவின் நாமத்திலே இந்த பிசாசை உன்னை கட்டுகிறேன் போ.
In the name of Jesus. I bind you, devil, get lost.
ஜெபம் பண்ணி முடிச்சிட்டு பார்த்தா இன்னும் 2 டிகிரி ஏறிடுச்சு.
So after prayer, it's more 2 degrees are here.
Pastor ஜெபம் பண்ண 2 இறங்கும், நான் 2 ஏறுது.
I thought if pastor prays, the 2 degrees will go down, but it is increasing.
இப்ப வாயில வச்சாங்க.
So again, they are keeping it in the mouth.
இது 90 டிகிரி விசுவாசி,
So this is a 90 degrees believer.
சில 100 டிகிரி விசுவாசி,
There we have 100 degree believer also.
சில 102 டிகிரி விசுவாசி.
There are also 102 degree believers.
அப்புறம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்றாங்க, சிலர் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணுங்க.
They keep calling all the people they're familiar with.
இப்ப ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஏறிக்கிட்டே போகுது.
As they keep on praying, the temperature increases.
இப்ப 104 ஆயிடுச்சு.
Now it's 104.
பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றான், இனி ஜன்னி வந்துரும்.
The neighbor says he may have epilepsy.
இப்ப எங்க போறது?
So where to go now?
இருக்கவே இருக்கிறார் mister Munusamy,
So we have the Munusamy doctor.
Doctor Munusamy.
We have Dr. Munusamy now.
அவர்கிட்ட போனா அவர் கேட்கிறாரு, மண்டையில அறிவு இருக்கா?
So when you go there, he says, do you have any senses?
படிச்சிருக்க?
Are you educated?
104 degree வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பேன்.
You will wait until 104 degrees.
நான் சொல்லுவேன், Doctor போற தப்பு இல்லை,
I will tell you. So it is not wrong with the doctor.
ஜுரம் வர்ற மாதிரி இருக்கா போயிரு,
So if you feel like having a temperature, go to the doctor.
இல்லையா இருக்கிற ஜுரமானிய முதலாவது உடைச்சு குப்பை தொட்டில போடு.
Otherwise, so just take away that the equipment that you have for the fever.
கர்த்தரை நம்புறியா?
If you trust God,
அது எதுக்கு ஜுரமானி வச்சுக்கிட்டு 1 1 2 3 4
why do you have this thermometer at your home?
கர்த்தருக்காக நிப்பேன்னு சொன்னாயா,
If you say that you will stand for God,
அது வரைக்கும் ஒழுங்கா இருந்த அக்கினியை 7 மடங்கு சூடாக்குறான்.
until then it was better, but he made 7 times more heated.
ஒன்ன மறந்துடாதீங்க, கர்த்தர் பட்சம் நிப்பேன்னு சொன்னியானா பிரச்சனை குறையாது, 7 மடங்கு சூடாகும்.
Know one thing, if you say that you will stand on God's side, the problems will not be decreasing, it will increase.
ஏன்னா 7 மடங்கு சூடானாலும் அந்த நெருப்புக்குள்ளே நடக்க வல்லவர் நம்மோட இருக்கிறார்.
Though the fire is heated 7 times, our God is able to walk even in that furnace.
நாம என்ன விசுவாசிக்கிறோம்னா, சாதாரண அக்கினிக்கு தேவன் தப்பு வைப்பார்.
But what do we believe? God will deliver us from a normal fire.
அவன் சொன்னா தப்பு வைக்காமலே போயிட்டாலும் சரி,
But I said, no matter if it doesn't deliver us at all, if you say so,
நீ சொன்னியானா 7 மடங்கு ஜாஸ்தி ஆகும், குறையாது.
They will eat it up to 7 times more.
எல்லாமே ஜாஸ்தி ஆகும்.
And it will be increasing.
நீங்க நெருப்பை பார்க்கறதுக்கு அழைக்கப்பட்டவங்க இல்ல.
You are not called to see the fire.
உங்களுடைய சரீரத்தை பார்க்க அழைக்கப்பட்டவங்க இல்ல.
You are not called to see your body.
உங்களுடைய சூழ்நிலையை பார்க்க நீங்க அழைக்கப்பட்டவங்க இல்ல.
You are not called to see a situation.
நான் சொல்வேன், நீங்க தேவனை நோக்கி பாருங்கள்.
I will tell you, seek the Lord.
எல்லாவற்றுக்கும் மேலாக சிங்காசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறார்.
He is seated on the throne above all.